அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்முடைய வயது வளர வளர நம்முடைய லக்னம் அப்படிங்கிறதும் வளரும் அப்படிங்கிற அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் அட்சய லக்ன பத்ததி ஜோட முறை. நம்ம எப்படி தசாபதி பார்க்குறோம், டேட் ஆஃப் பர்த்தை போடுறோம், இன்னைக்கு உள்ள இந்த தேதியை போடுறோம், போட்டுட்டு இன்னைக்கு இவர் இத்தனை வயசு கடந்து போறாரு அப்படின்னா அவருக்கு இந்தந்த தசை முடிஞ்சு இந்த தசை ஓடுது அப்படின்னா அந்த தசா புத்தியை வச்சு அந்த ஜென்ம லக்னத்தை வந்து நம்ம வந்து பலன் எடுத்து சொல்லுவாங்க பாரம்பரியத்தில். நம்ம என்ன சொல்றோம், அப்படி இல்லை, பிறந்ததுலேருந்து ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் அப்படிங்கிற விகிதாச்சாரத்துல நம்மளுடைய ஜென்ம லக்ன நட்சத்திர புள்ளியில இருந்து நம்மளுடைய வயதின் தன்மைக்கு தக்க இன்னைக்கு வயது இவருக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு முடிஞ்சு ஐம்பத்தி நாலு வயசு நடந்துட்டு இருக்கு, சில மாதங்கள் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பலாபலங்கள் துல்லியமாக வரும் அப்படிங்கிறதான். சரிங்களா? இந்த நேரத்துல இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கு, நான் ஒரு தொழில் பண்றேன், சரிங்களா? எனக்கு வந்து ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை போல தொழில் செய்கின்ற ஒரு நபர் பார்ட்னர்ஷிப்பில் நான் வந்து இணைஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன், உன்னுடைய தொழிலில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் செய்வோமான்னு கேட்குறாங்க. அப்புறம் நம்ம அந்த நேரத்தில் அவங்களுடைய சுய ஜாதகம் இன்றைய நிலை என்ன அப்படின்னு சொல்ல போகிறோம். என்ன, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சிவகாசியில் சரியான வெயிலுங்க. இப்போ மணி தோராயமாக ஒம்பது மணி பத்து நிமிஷங்க. பாருங்க, கிளைமேட்டு அப்படியே மழை கிளைமேட்டாக இருக்குது. அப்புறம் அந்த காலச்சக்கரம் நகல நகல மழை காலம் வரும்பொழுது மழை போலவும், வெயில் காலத்தில் வந்து அதிகமான வெயில் இருப்பது போலவும் நமக்கு மாறுதுல்ல, அதுபோல் வாழ்க்கை நிலைகள் அப்படிங்கிறது அடிக்கடி மாற்றத்திற்கு உண்டானது. அதன் அடிப்படையில் இவருடைய ஜாதக நிலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அவருக்கு கடனாச்சுன்னு பார்க்க போகிறோம். பிறப்பு கால லக்னத்திலிருந்து வயதின் லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பத்தாண்டு காலங்கள் அப்படிங்கிறது நகன் நகர்ந்து வரும் பொழுது அட்ச லக்னம் ஜென்ம லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில் செல்வதனால ஜாதகர் கடன் நோயப்படக்கூடிய காலம். இயங்குகின்ற லக்னமா இருக்கிற நம்மளுடைய இது வந்து சிம்ம வீடு, சிம்மத்தின் அதிபதி யாருன்னா சூரியன். அவர் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறார். அதுவும் யார் வீட்டில் இருக்கிறார்? தன்னுடைய பகையாளி வீட்டில் போய் இருக்கிறார். இரண்டு பதினொன்னு ஆதிபத்தியம் பெற்ற புதனோட இணைஞ்சிருக்கிறார். அப்போனா பேச்சின் மூலமாக குடும்பத்தின் மூலமாக கடன் படங்கிற தன்மையும் ராகுவோட இணைஞ்சிருக்கிறார். சரிங்களா? இவருக்கு வந்து தொழில் அப்படிங்கிற அந்த ஸ்தானாதிபதி யாருன்னா பத்தாம் இடம், மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிரன். இந்த அட்சலக்கணம் ஆரம்பிக்கும் பொழுது யாரா இருந்தாலும் தொழில் சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்வாங்க, அது வந்து மாற்று கருத்தே இருக்காது. அப்பனா பத்தாம் அதிபதியா இருக்கின்ற நம்முடைய சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டிற்கு பத்தில், அதாவது அட்சலக்கணத்துக்கு ஏழு.
சரிங்களா? பத்துக்கு பத்துல தொழில் சார்ந்த அழுத்தங்கள் அதிகமாக இருக்கணுங்கிற காலம். தொழில லாபம் வருதா? லாபம் அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி புதன். இந்த பதினொன்றாம் வீட்டிற்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல அட்சய லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல. அப்படின்னா ஜாதகரின் கவனக்குறைவுகள் ஜாதகருக்கு லாபம் வருவதிலே தடை. பதினொன்றாம் அதிபதி புதன் ஆறுல, பதினொன்றுக்கு எட்டுல. சரிங்களா? பதினொன்றுக்கு எட்டாம் இடத்துல, அட்சய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல. யாரோட இருக்காங்க? இயங்குகின்ற லக்னாதிபதியாக இருக்கிற சூரியனை இணைஞ்சி. சரிங்களா? ராகுவும் அங்க இருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க செய்கின்ற தொழிலில் எதிர்பார்த்ததுக்கு லாபம் இருக்கான்னா இல்லை. அதுக்கு யார் காரணம்? ஜாதகர் தான் காரணம். ஏன்? லக்னாதிபதி யார் இல்லை. சரிங்களா? தொழில் நல்லா ஓடுதுங்க, எனக்கே வயிறு வலிக்குதுங்க, சாப்பிட்டதே லூஸ் மோஷன் போகிற மாதிரி இருக்குங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நான் போயிட்டேன், இன்னைக்கு நான் ஆஸ்பத்திரி போய் ஊசி போடணும்னு இருக்கு, என்கிட்ட சரக்கு வாங்குறதுக்கு ஒரு ஆள் வர்றேங்கிறாங்க. காலையில் இப்போ மணி ஒம்பது பத்தாவது, பத்து மணிக்கு என் இடத்துக்கு வர்றேங்கிறாங்க. அப்போ நான் என்ன செய்வேன்? எனக்கோ லூஸ் மோஷன் போகுது, வயிறு வலி செழிச்சு பாத்ரூம் போகுது. நான் இப்போ கடையை திறந்து அந்த பாட்டிக்காரனுக்கு சரக்கு கொடுப்பேனா இல்லை ஆஸ்பத்திரிக்கு போவேனா? அப்போ நான் முதல் உரிமை எதை கொடுப்பேன்? ஹாஸ்பிட்டலுக்கு போகிற கொடுப்பேன். ஏன்னா நான் சரியில்லை. அப்போ நான் என்ன சொல்லுவேன், பத்து மணிங்கிறத ஒரு பன்னெண்டு மணி போல் வாங்கன்னு டயத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன். ஒருவேளை அந்த கஸ்டமருக்கு அவசரமாக சரக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு வேற இடத்துல வாங்கிட்டு போறேன். இப்படித்தாங்க ஜாதகரின் தவறுகள், ஜாதகரின் உடல்நலமின்மை பிரச்சனை கொடுக்குது, லாபம் வருவதில் தடைகளாக இருக்குது அப்படின்னு போயிடும். அப்ப நான் உங்கள்ட்ட கேட்ட கேள்வி என்ன? ஒரு நபர் பார்ட்னரா வர்றேங்கிறாரு. பார்ட்னர் அப்படின்னா நம்முடைய அட்சலக்கண பத்திரிகையோட முறையை உருவாக்கி நம்ம ஆசிரியர் உயர் திரு பௌர்ணமத்தை என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பாகம் பார்க்க சொல்லுவாங்க. ஒன்று நான்காம் பாகம். நான்காம் பாகம் அப்படிங்கிறது தொழிலில் வருகின்ற உழைக்கும் பார்ட்னர். நான் வந்து பணம் போட மாட்டேன், உன் மூலமான இருந்து வேலை பார்த்து என்னோட மேனுவல் பவரை கொடுக்குறேன்னா நான்காம் இடம். நான் பணம் கொடுத்துவேன், ஆனால் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், லாபத்தில் அதுக்கு பங்கு கொடுத்துடணும் அப்படின்னா ஏழாம் இடம். அப்புறம் இவங்க வந்து பணம் தருவதற்கு ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? ஏழாம் இடம். அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி யாருன்னா நம்முடைய சனி பகவான். அப்படின்னா லக்னாதிபதியா இருக்கிற சூரியனுக்கும் ஏழாம் அதிபதியா இருக்கிற சனி பகவானுக்குமான தொடர்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப நல்லா இருக்கு. சூரியன்ல இருந்து சனி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அப்படின்னா ஒன்று ஐந்தாக நல்லா இருக்குது. சரிங்களா? ஆனால் ராகு பகவான் அப்படிங்கிறவங்க இங்க ஆறுல இருக்கிறாங்க. சரிங்களா? இருக்கட்டும். ஆமா, அதாவது ஏழாம் இடத்திற்கு பன்னெண்டுல. சரிங்களா? ஏழு அப்படிங்கிற நம்முடைய தொழில் பாட்டர் சார்ந்த ஒரு சில விஷயங்கள், செலவினங்கள் அப்படின்னு இங்க காமிக்குது. இதே தருணத்துல கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஏழாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் கோச்சாரத்துல நமக்கு வந்து இரண்டரை ஆண்டு காலங்கள் இந்த மீனத்துல போயிட்டு இருக்காங்க. அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல. அப்படின்னா ஜாதகம் என்ன சொல்லுது? ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லுது. அந்த பார்ட்னரோட இயக்கங்கள் எப்படி போகும்? அவருக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல ஏழுங்கிற பார்ட்னருக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல நிறைய கிரகங்கள் இருக்காங்க, லக்னாதிபதி இருக்கிறாங்க. அப்பனா அவருடைய செயல்கள் நிறைய செலவுகளை முதலீடுகளை கூட்டும் அப்படி வந்து காமிக்குது. இதே தருணத்தை பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல இருக்கிற சனி பகவான் அப்படிங்கிறவரு அட்சய லக்னத்திற்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால சரிங்களா, ஒரு இரண்டரை ஆண்டு காலங்கள் நம்ம வந்து ஒரு நபரை பார்ட்னராக அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்ட்னரின் பேச்சு ரெண்டு, சரிங்களா, ஏழுக்கு ரெண்டாம் வீடு தான் எட்டு. பார்ட்னரின் பேச்சு, பார்ட்னரின் குடும்பம், பார்ட்னருக்கு கொடுக்கின்ற வருமானங்கள் அது அனைத்துமே ஜாதகருக்கு பிரச்சனையாக மாறும். சரிங்களா? அப்படின்னா இப்ப இயக்க நிலை வந்து நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, ஆனா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் அட்டமாதிபதியாக இருந்து ஐந்துல இருக்கிறாரு. இந்த ஐந்தாம் வீடு என்ன அப்படின்னா இந்த பத்தாம் வீட்டிற்கு இது வந்து எட்டாம் வீடு. சரிங்களா? அப்படின்னா ஐந்தாம் அதிபதி குரு ஐந்துல இருக்கிறாரு. ஜாதகருடைய ஐந்தாம் அதிபதி ஆழ்மனம் பத்துங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு சரியில்லை, இவருக்கு வந்து தொழிலை வந்து கவனம் செலுத்த முடியாது அப்படின்றாங்க. அப்போனா நான் வந்து ஒரு பார்ட்னர்னு ஒரு ஆள் இணைகிறாங்க அப்படின்னா அவர் என்ன நினைப்பாரு? நல்லா வேலை பார்க்கணும், நல்லா வருமானம் கொடுக்கணும், லாபம் வரணும்னு நினைப்பாரு. அதுங்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணி போய்க்கணும். இல்லை நம்மளுக்கு இன்னொரு ஆள் பார்ட்னர் தான் சேர்க்கணும்னு நினைச்சிட்டிங்கன்னா இவரின் மனைவி ஏழுனா மனைவி, இவரின் இரண்டாவது குழந்தை, இவங்களோட பேரில் நம்ம போட்டுக்கிட்டோம்னா நம்ம மனைவி நம்ம நாலு வார்த்தை வஞ்சா கூட கேட்டுக்கலாம். நம்மளுடைய மனைவி அதிகமாக விரயங்கள் செய்யறாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிடலாம். ஒரு ஊரா சுத்துறாங்க, பயணம் பண்றாங்க, ஏத்துக்கலாம். ஒரு பார்ட்னர் அப்படிங்கிறவங்க வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடுகள் அதிகமான செலவுகளை கொண்டு செல்லும் பொழுது அது ஏத்துக்க முடியாதுங்க. இப்ப நான் இருக்கேங்க, நானும் என் மனைவியும் வண்டியில போறாங்க. ஒருத்தன் வந்து ஐயா சாமி கையை காமிக்கிறாங்க. நான் உடனே சட்டை வந்து பத்து ரூபா எடுத்து போட்டேன். என் மனைவி என்ன சொல்லுவாங்க, ஏயா பத்து ரூபா எடுத்து போட்ட, அஞ்சு ரூபா கொடுக்க வேண்டியதானே அப்படிம்பாங்க. அதுதான், அதாவது ஒருவரின் செலவு அடுத்தவர் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதாவது தான தர்மங்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். ஒரு சிலர் அதிகமாக கொடுத்தே பழகிருப்பாங்க, ஒரு சிலர் குறைத்து கொடுத்தே பழகிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஆஹ் பாத்திரம் அறிந்து பிச்சை இடு அப்படிங்கிறது போல அவனோட தராதரம் என்னன்னு தெரிஞ்சு போடுவாங்க, கஷ்டப்படுறவனுக்கு கொடுப்பாங்க. இப்படி சின்ன சின்ன மிஸ்பிஹேவியர், கருத்து வேறுபாடு எது விஷயத்துல பார்ட்னரின் விரயங்கள் சார்ந்து ஜாதகருக்கு வரும் இருக்கு. நான் பண்ணுகின்ற செலவுகள், முதலீடுகள், சரிங்களா, அலைச்சல்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பிடிக்காதுன்றது. அப்போனா நம்முடைய மனைவியவோ நம்முடைய இரண்டாம் குழந்தை அப்படிங்கிற ஏழாம் இடத்தையோ நம்ம ஒரு மா பார்ட்னர்னு வரணும் அப்படின்னா அவங்கள கொஞ்சம் முன்னிறுத்தும் பொழுது நம்ம ஒரு ஏற்ற இறக்கத்தை அனுசரித்து போக முடியும் அப்படிங்கிறதும், இந்த லக்னம் முடிந்து அடுத்த லக்னமாக மாறும் பொழுது சரிங்களா, லக்னாதிபதி யாருன்னா புதன், ஏழாம் அதிபதி யாருன்னா குரு, ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்புறம் புதன் எங்க இருக்கிறாங்க?
அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில். சரிங்களா? குரு எங்க இருக்காரு? புதன்ல இருந்து குரு பன்னிரெண்டா இருக்காங்க. அப்படின்னா ஒன்று பன்னிரெண்டுன்னு விலகி இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த ஸ்தானம் வந்து நல்லா இருக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதியா இருக்கின்ற புதன் பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாங்கன்னா பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஜாதகரை ஃபிட்டுலன்னு அர்த்தம். பத்துக்கு எட்டாம் வீடு தொழிலுக்கு ஃபிட்டில் அப்படிங்கிற தன்மை வந்துடும். அப்புறம் இவர் வந்து சொந்த தொழில் வந்து இழுத்து போக முடியுமா, அவரால் கவனம் செலுத்த முடியுமானா முடியாது. அப்புறம் எதுக்கு யாரோ ஒரு ஆளை பாட்டுன்னு உள்ள ஒன்று புள்ள போட்டுக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன நிலமை ஓடுது, பைய வண்டி போய்கிட்டு இருக்கா, இப்படியே போகட்டும் அப்படின்னு நினைச்சா போதும். ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு எல்லையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பழனி அப்படிங்கிற ஊருக்கு ஒரு வண்டி வாகனம் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. இன்னொரு வண்டி ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுது, அதே ஊர் பழனிக்கு தான் போகுது அப்படின்னோம்னா, ஆனால் போகிற எல்லை சரிதான். நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறப்ப அவங்க வந்து நம்மளோட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போவாங்க. நம்ம அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறப்ப கொஞ்சம் பின்தங்கி போவோம். ஆனால் போக வேண்டிய எல்லைக்கு கரெக்டாக போயிடுவோம். ஆமையும் முயலும் போல மெதுவான செயல்பாடுகள் இருந்தாலும் நம் வாழ்க்கையை தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறதும், பிரத்தியார் அப்படிங்கிற அடுத்தவங்களை ஒரு பார்ட்னராக இணைக்கும் பொழுது அதில் வருகின்ற ஏற்ற இறக்கங்கள் நமக்கு வந்து ஒத்து போகாது அப்படின்னு நம்ம வந்து உணரணும். அப்படின்னா இந்த ஜாதகத்திற்கு தொழில் அப்படிங்கிறது நல்ல இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடம் அப்படிங்கிற சுக்கிரன் அப்படிங்கிறவங்க எங்க இருக்காங்க? ஏழுல நல்லா இருக்காங்க. பத்துங்கிற தொழிலுக்கு ஏழுங்கிற பார்ட்னர் தேவை அப்படிங்கிற மாதிரி இன்டிமேட் பண்றதுனால இவருடைய சிந்தனையெல்லாம் தொழில் பார்ட்னர் ஒன்று வச்சுக்கிட்டா என்னங்கிற சிந்தனை இருக்குது. வேற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா நான் பார்ட்னர்ல வரேன்னு பிரபஞ்சம் இயக்குது, எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் வச்சிருக்கோம், நம்மளே சுயமாக உழைத்து கஷ்டப்பட்டு ஒரு மிஷினரி வச்சு ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கி பெருசாக வளர்ந்துட்டோம். வளர்ந்ததுக்கப்புறம் யாரும் தேவையில்லை. சரிங்களா? அதை மெயின்டைன் பண்ணாலே போதும். அதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அதனால் வேண்டாம், உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக பார்ட்னராக வேணும்னா உங்கள் மனைவி பேரில் வந்து நிறுவனத்தை ரன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஒரு ஐடியா சொன்னோம். சரி, கொஞ்சம் காலம் போங்க, காலத்தை இப்படியே கடந்து போங்க. நம்மளோட பிள்ளைகள் வளர்ந்து வாலிபமாகி வரும் பொழுது, சரிங்களா, ஆலமரத்துக்கு சரிங்களா ஆணி வேர் அப்படின்னு ஒரு வேர் இருக்க போல கிளை வேர்கள் அப்படிங்கிற போல விழுது வந்து கீழே விழுந்து அது ஒரு மரமாக உருவாகுதுல்ல, அது போல் நம்ம பிள்ளைகள் வந்து நமக்கு கை கொடுப்பாங்க. இவருக்கு ஐம்பத்தி மூணு வயசை தாண்டுது அப்படின்னால இயற்கையாக உடல் உபாதைகள் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பொறுத்து செய்யுங்க அப்படின்னும் இந்த விஷயத்தை வந்து அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இதை நம்ம எப்படி சொன்னோம்? அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் கோச்சாரத்தை எடுத்துக்கிட்டோம், சுயஜாதத்தை கம்பைன் பண்ணோம், அவருடைய சூழலை எடுத்து சொல்கிறோம். ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்வது அவருடைய தனிப்பட்ட உரிமை. ஏனென்றால் லக்னாதிபதி சூரியன் ஆறில் அப்படின்னா அவர் நம்ம சொல்லுகின்ற கருத்துக்களை கேட்பாரா? கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. இருந்தாலும் என்னுடைய அட்சய லக்னம் தனுசு, உத்திராடம் ஒன்று போது எனக்கு. ஜாதகருடைய அட்சய லக்னம் சிம்மம். என்னுடைய அட்சலக்கணத்திற்கு அவர் ஒன்பதாக இருக்கிறார், அவருடைய அட்சலக்கணத்துக்கு நான் ஐந்தாக இருக்கிறேன். அப்படி இருக்கிறனாலையும் எனக்கு இயங்குகின்ற நட்சத்திரம் உத்திராடம் அப்படிங்கிற சூரிய நட்சத்திரம் அப்படின்னாலையும் நான் சொல்லுகின்ற கருத்துக்களை அவர் கேட்பார் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்தது. பிரபஞ்சம் தான் அவரை இயக்கணும். ஏன்னா லக்னாதிபதி சூரியன் ஆறில் அவருக்கு, சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் கவனமாக அதை ஹேண்டில் பண்ணணும். சூரியன் நின்ற சாரமும் இல்லை, அது தெரியல, நான் பார்க்கல, சரிங்களா? அதனால் நம்ம அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ எதுக்கு இந்த பாயிண்டை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துருவோம். சூரியன் நின்ற சாரம் திருவோணம் நாலு, சரிங்களா? திருவோணம் நாலு போட்டு நோட்டு எழுதியிருக்கோம், சரிங்களா? அப்படின்னா சூரியன் ம் சூரியன் எங்க இருக்காங்க, சந்திரன் எங்க இருக்காங்க, ஒன்று ஒன்பது அப்படிங்கிற பாக்கியமாக இருக்கிறாங்க. அப்படின்னா சூரியன் நல்லா வலுவாக இருக்கிறார். கிரக வலியும்பாங்களா, அது நல்லா இருக்கும். அப்படி இருக்கனால கிரக வலியும் நன்றாக இருந்து லக்னாதிபதி ஆறுல இருந்தாலும் பிரச்சனை உண்டானா உண்டு, சரிங்களா? அதனால நம்ம தான் கொஞ்சம் கவனமாக எடுத்து செல்லணும். அப்படின்னா ஹலோ பார்ட்னர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கை கொடுக்க வந்தாங்கன்னா நம்மளுடைய நிலைமையை நம்மளே திட்டமிட்டு அறிந்து கொண்டு அதற்கத்தக்க நம்ம செயல்படணும் அப்படின்னு உணர்றோம். இப்போ அட் பிரசன்ட்ல ஏழாம் அதிபதியாக இருக்கிற சனி எட்டாம் இடத்துல இருக்கிறனால தற்சமயம் வேண்டாம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு வந்து தடுத்தாட்கொண்டிருக்கோம், சரிங்களா? இந்த நேரத்தில் நமக்கு இந்த ஜோட கல்வியை கற்றுக் கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமுடியாருக்கு நன்றி சொல்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது எனக்கு பேசிக் படிச்சுட்டு அட்வான்ஸ் படிக்கும் பொழுது பணம் கட்ட பணம் கிடையாது. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடெல்லாம் அங்கே இருக்க மூத்த குருமார்கள் வந்து நீங்கள் படிங்க, நீங்கள் பணத்தை பாராமல் கட்டுங்க அப்படின்னாங்க. அந்த நேரத்தில் எனக்கு அடிப்படை கல்வி முடித்து மேல்நிலை படிப்பு படிக்கிறதுக்கு ஒரு ராஜேந்திரன் அப்படின்னு ஒரு ஐயா வந்து எனக்கு வந்து உதவி பண்ணாங்க. அவர் தான் மாதம் மாதம் பென்ஷன் வாங்கி எனக்கு ஆயிரம் ரூபா போடுவார். அந்த ஆயிரம் ரூபா நான் அப்படியே ஏஎல்பி டீமுக்கு அனுப்புவேன். இப்படி தான் நான் வந்து என்னோடய ஃபீஸை கட்டினேன். அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா சூரியன் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு அவரோட சிந்தனை இப்போ அட் பர்சன்ட் வந்தது. அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.